அக்குர்ண பகுதிகளில், கண்டி பகுதிகளில், கொழும்புல அக்கரைப்பத்து சென்ட்ரல் காலேஜில் பேருவலையில் ஒரு மாவனலையில் இந்த பிரச்சனை வந்துச்சு. நீ அவன் உரிமையில கை வைக்கிற, நீ தான் நாட்டுக்கு துரோகம் பண்ற, நாட்டினுடைய சட்டத்தை மதிக்காம இருக்கிற நீ தான். பள்ளிக்கூடத்துக்கு போகணும் என்று போராடுறவன் தீவிரவாதியா, சமூக விரோதியா, போதை வஸ்து பாவிக்கிறவனா? அவனால என்ன டிசிப்ளின் குறை ஒன்று செல்லு பார்ப்பான். ஜம்மியத்துலமா மத நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் என்ற பேர்ல இணை வைப்புக்கெல்லாம் வக்காலத்து வாங்குற அந்த ஜம்மியத்துலமா இந்த சுண்ணாவுக்கு என்ன வாய் திறக்க போகுதுன்னு கேட்கிறேன் நான். இதுக்கு எதிராக குரல் கொடுக்கிறதா பொது பாலசேனைக்கிட்டே போறதா? அக்கரைப்பத்து சென்ட்ரல் காலேஜில் பேரு முஸ்லிம் மத்திய மகா வித்தியாலயம், டிசிப்ளினுக்கு பொறுப்பா இருந்த ஒரு நலிமையை கொண்டு வந்து வைக்கிறாங்க. நல்லா அந்த ஆளு நோட்ல போட சொல்றான். இன்னைக்கு ஸ்கூல்ல தூள் பாவிக்கிறான், ஸ்கூல் மாணவர்கள் தூள் பாவிக்கிறாங்க, கஞ்சா குடிக்கிறாங்க, ஒரு மாதிரியா முடிய வெட்டிட்டு வரான், பொம்பளை பிள்ளையில துஷ்பிரயோகம் செய்யறான், ஆசிரியைகளைய வந்து கண்ணை வைக்கிறான், இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்குது. கொழும்புல ஒரு பெரிய ஒரு கோர்ட்ல வந்து தொப்பியை போட்டு போனதுக்கு அவரை உள்ளுக்கு அனுமதி மறுத்த போது தொப்பி வாதாடி அந்த சலுகையை எடுத்தார். இதுதான் வழக்கு தீர்ப்பு வந்துச்சு. அக்குர்ண பகுதிகளில், கண்டி பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ல தாடி வைக்கிறதுல திரும்ப சூடு பிடிக்குது. கொஞ்சம் நஞ்சம் விட்டவங்களெல்லாம் வலிச்சுக்கிட்டு வா. முஸ்லிம் பாடசாலையில ஒரு முஸ்லிம் இல்லாத ஒருத்தர் நம்ம மார்க்கத்தில் உள்ள ஒரு முக்கியமான விஷயத்தை விட சொல்றாரு. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும். அவன் மார்க்கத்தை விட சொல்றான், அதை நம்ம முஸ்லீம்கள் சேவ் பண்ணிக்கிட்டு வெரி குட் போடுறாங்க, லைக் பண்றாங்க. உங்களை பின்பற்றிக்கிட்டு உங்களுக்கு ஐடியா தந்தாங்களே அவங்களும் இஸ்லாம் தெரியாதவங்க. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மதத்தை பின்பற்றும் உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. நம்ம நம்ம மதத்தை நம்ம பின்பற்றக்கூடிய உரிமையை இந்த கவர்மெண்டே நமக்கு வழங்கி இருக்குது. முஸ்லீம்கள் அவங்க மதப்படி அவங்க பாடசாலையை நடத்தணும் என்று கவர்மெண்ட் சலுகை தந்து முஸ்லீம் பாடசாலைகள் அப்படின்னு வந்திருக்கு. இந்து பாடசாலை, கிறிஸ்தவ பாடசாலை, பௌத்த பாடசாலை, முஸ்லீம் பாடசாலைன்னு நம்ம நாட்டில் நம்ம சிறுபான்மையாக இருந்தாலும் நமக்கு சொல்லி பாடசாலையில் நம்ம சட்டத்தை கொண்டு நம்முடைய பாடசாலையை தொடங்குறதுக்கு நமக்கு அனுமதிக்கிறது. தாடியை தொங்க விடுங்க. இப்போ தேயிலைத்தூள் தாடி வச்சுக்கிறாங்களா, எங்க தொங்க விட்டிருக்காங்க? அப்ப வச்சுக்கிறாங்க. ஹஜ்ஜத்து தொழுதா நன்மை, தொழாட்டி பாவம் இல்லை. இந்த சுன்னத்துங்கிறது எடுக்கிறது பாவம். நாம அதுல கை வைக்கிறோம், அதை தடுக்கிறோம், அது ஹராம், அது தெளிவான ஹராமா இருக்குது. அந்த கல்வியை ஊட்டுங்க. இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்தை இஸ்லாமா நீங்க மக்களுக்கு போதிக்காதீங்க. அல்லது நேத்து பர்தாவோட அந்த ஸ்கூல்ல என்ன சண்முகா பாடசாலையில பர்தாவோட ஆசிரியர்கள் வரலாம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டாச்சு. அது எவ்வளவு காலமா போச்சு? 3 வருஷமா போச்சு. 2 பேர் இஸ்லாமிய பாடசாலையா முஸ்லீம் பாடசாலையா?
பேரு இஸ்லாமிய பாடசாலையாம். தாடியை வலிச்சாலும் அரவாணி தானே, தாடியை வலிச்சாலும் பொம்பளை வேஷம் போற. அப்ப ஒரு பிள்ளை வளர்ந்து வரும்போது அவன் ஏ லெவல் படிக்க தயாராகும் போது அவனுக்கு தாடி வருது, விட்டுறணும். டிசிப்ளின் ஆமா அது. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் வச்சது உனக்கு டிசிப்ளின் இல்லாம தெரிஞ்சா நீ என்ன மௌலவி நீ? அரை நிர்வாணத்தோட மொட்டை அடிச்சுட்டு ஒரு பக்கத்தை சிரைத்து ஒரு பக்கத்தை வைக்க வேணாமன்ற ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. அதெல்லாம் அனுமதிக்கப்படுது. தொப்பிக்குள்ள கொண்டையை வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் மொட்டை அடிச்சுக்கிட்டு வர்றதெல்லாம் அனுமதி. நிர்வாகம் முடிவெடுத்தால், ஸ்கூலுக்கு கடிதம் உங்களுடைய நிர்வாகம் முடிவெடுத்தால் என்ன செய்யுங்க, இந்த மாணவனை சேருங்கன்று அவங்க அதை வச்சு பெருமை அடிச்சாங்க. ஹமீத் மௌலவி துள்ளினார், ஒம்புஸ்மேனு கடிதம் எழுதினார், ஹெட் ஆஃபீஸுக்கு அறிவிச்சார், இப்போ எங்களுக்கு சாதகமாக வந்திருக்கி, நாங்கள் முடிவெடுத்தா தானே உங்களோட பிள்ளையை சேர்க்கலாமாம் ரெண்டு நிப்பாட்டி விட்டாங்க. இப்போ கனடா யூனிவர்சிட்டியில் அதே தாடியோட இருக்கான் அவன். என்று இல்லை, இப்போ கரண்டை காலுக்கு மேலே விடுறதும் தாடி வைக்கிறதும் ஃபேஷனாக போச்சு. புரியுதா? அப்போ ஃபேஷன் என்று வந்தால் செய்வீங்க. அது வீடியோவில் வைரலாக பரவுது. அந்த அதிபர் முஸ்லீம் இல்லை. அந்த ஐயாவுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறது என்னன்னு சொன்னா, ஒரு மதகுரு என்ற அடிப்படையில் ஒரு உலமா சபையினுடைய ஒரு மெம்பர் நான். அந்த உலமா சபையினுடைய ஒரு மெம்பராக இருக்கிற நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் தெளிவில்லாத விஷயத்தை நீங்க பேசாதீங்க. அந்த ஐயாவுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நம்ம முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சில விஷயத்தை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. பேசினா அவர் பேசுறதை பார்த்தா அவர் முஸ்லீம் பேசுற மாதிரி தான் இருக்குது. அவர் அந்த பேச்சில் அந்த துண்டு கட்டிங் எப்படி இருக்குதுன்னு சொன்னா, மீசை வச்ச ஆம்பளைக்கெல்லாம் டிமாண்ட் ஐயா டிமாண்டு அப்படின்ற ஒரு பாட்டு துண்டை சொல்லிட்டு, அவங்க மீசையெல்லாம் கேட்டுக்கு வெளியில இருக்கணும், மீசை தாடியெல்லாம் கேட்டுக்கு வெளியில இருக்கணும், ஸ்கூல்ல ஒழுக்கம் பேணணும், தாடி வைக்கிறது சுன்னத்து தான், ஆனா தொழுக பர்லு, நீ தஹஜ்ஜத்து தொழுதையா, சுபவு தொழுதையா, நீ நான் 4 மணிக்கு எழும்புறேன் அப்படின்னு என்ன செய்யறாரு அவர் உரை நிகழ்த்துறாரு. அந்த ஐயாவுக்கு தெரியல, தஹஜ்ஜத் தொழுகிறத விட தாடி வைக்கிறது கட்டாயம் உண்டு.